ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அமாவாசையில் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை தான். அது வந்து நாளை காலையில் மூணு ஆறுலேருந்து தொடங்கி வெள்ளிக்கிழமை காலையில் ஒன்று நாற்பத்தெட்டு வரைக்கும் வருது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை காலையில் ஆறுலேருந்து ஏழரை வரைக்கும் எம்மகண்டமும், எம்மகண்டம் இருக்கிறனால நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏழரைக்கு முன்னே திதி கொடுக்குறோம் கொடுங்க. எங்களுக்கு வந்து திதி கொடுக்குற பழக்கம் இல்லை. அதுவும் குலதெய்வம் போடுறவங்க பார்த்தீங்கன்னா பகலில் ஒன்றரைலேருந்து மூணு வரைக்கும் ராகு காலம் இருக்குது. அதனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒன்று இருபதுக்குள்ளே நீங்கள் படையல் படைக்கிறது, சாமிக்கு படைக்கிறதெல்லாம் படைச்சிருங்க. நாங்கள் எப்போவுமே குலதெய்வ கோயில் தான் போவோம். எங்களுக்கு திதி கொடுக்குற பழக்கம் இல்லை. அதனால மற்றதை பற்றி எனக்கு திதி கொடுக்குறத பற்றி தெரியாது. பட் ஆனால் தெரிஞ்ச விஷயத்தை உங்களுக்கு ஷேர் பண்ண நான் விரும்புகிறேன். நம்ம தர்ப்பணம் பண்ணி காக்கைக்கு சாப்பாடு கொடுக்குறவங்களாம் சரி, இல்லை குலதெய்வத்துக்கு படையல் போகிறவங்களா இருந்தாலும் சரி, வேணான்னு சொல்லலை. ஆனால் அந்த ஆடி அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் ஆதரவற்ற குழந்தைங்களுக்கோ முதியோரவங்களுக்கோ எவ்வளோ நமக்கு எவ்வளோ முடியுதோ அவங்களுக்கு வந்து ஒரு உணவு கொடுக்கறது இதை விட ரொம்ப ரொம்ப சிறந்ததாக இருக்கும். அதனால நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் ஒரு வாயிலா ஜீவனுக்கு கூட கொடுத்தா கூட போதும். உங்களால் என்ன முடியுதோ, எத்தனை பேர் கொடுக்க முடியுதோ அவ்வளோதான். அட்லீஸ்ட் ஒரு வாயிலா ஜீவனுக்குனா சாப்பாடு நாளைக்கு கண்டிப்பாக கொடுங்க. அது ரொம்ப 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 விசேஷமானது, உகந்தது, அவங்களுக்கு நல்லதே உண்டாகும். அப்புறம் இந்த நாளை வந்து அந்த ஆடி அமாவாசையில் குலதெய்வத்தை வணங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நம்ம எப்பவும் போக முடியலனா கூட பரவாயில்ல, இந்த மாதிரி அந்த ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, சித்திரை அமாவாசை, இந்த மூணு அமாவாசையும் போனோம்னா குலதெய்வம் ரொம்ப மன மகிழ்ந்து நம்ம செய்கிற நம்மளுக்கு எந்த காரியம் தடையாக இருந்தாலுமே சரி அதை வந்து விலக்கி வைக்கிறது. நம்ம குலதெய்வம் மட்டும்தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம குல குலதெய்வம் அருள் இருந்தால் தான் மற்ற எல்லா சாமியும் நமக்கு அருள் கிடைக்கும். இது என்ன பார்த்தீங்கன்னா எப்போவுமே நாங்கள் வந்து போய் அங்கே போய் பொங்கல் வச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு என்ன பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துக்கு உங்கள் கையால் என்ன செய்ய கொண்டு செஞ்சு கொண்டு போக முடியும் கொண்டு போங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பூ கட்டுறதோ, இல்லாட்டி அங்கே போய் ஒரு சாமிக்கு ஏதோ கைங்கரியம் பண்ணுறதோ, அது அது அவங்க அங்கே ஏதாச்சும் ஒரு சாமிக்கு ஒரு அந்த இடத்துல கூட்டுறது செய்கிறது, இல்லாட்டி ஒரு நெய் காய்ச்சி கொண்டு போகிறது, அதாவது முடிஞ்ச அளவுக்கு உங்களால் காசு போட்டு வாங்கணும்னாலும் என்ன பண்ணணுமோ அது பண்ணுங்கள். குலதெய்வ அருள் கண்டிப்பாக கிடைக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா கம்மங்கூழ் போன மாதம் வந்து வெயிலாக இருந்தனால கம்மங்கூழ் செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தேன். நல்ல வெங்காயம் நல்ல வெங்காயம் தயிர்லாம் போட்டு அதுக்கு அப்புறம் ஒத்தக்காய் சாப்பிடலாம், அதுக்கப்புறம் மோர் மிளகா இதில் வச்சு குடித்து அந்த வெயில் நேரத்தில் அதை சாப்பிட்றப்ப ரொம்ப மனசு ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப சாப்பிட்றதுக்கு இதமாகவும் இருந்துச்சு. எனக்கு சொல்கிற அது சொல்கிறது அதை நினச்சாலே செஞ்சது நினச்சாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த பசி நேரத்தில் ஒருத்தவங்களை பசியை போக்குறப்ப அவங்களோட முகத்தை பார்க்குறப்ப நமக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாயிலா ஜீவனுக்கு வந்து அங்கேருந்து பொங்கல் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். வந்து இந்த மாட்டுக்கான குடி கொடுத்தேன். இது இப்போ பார்த்தீங்கன்னா இது சாப்பாடு உங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் சாப்பாடு சாம்பார் சும்மா சிம்பிளாக தானே செஞ்சு உங்களுக்கு. இது இப்போ ஜிஹெச் இருக்குது பார்த்தீங்கன்னா அங்கே கொண்டு போய் முதல்ல பார்த்தீங்கன்னா கோயில் பக்கத்தில் கொண்டு போய் கொடுப்பேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா நான் ஜிஹெச் கொண்டு போயிடுவேன். ஹாஸ்பிட்டலில் இருக்கவங்க முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோட்டல் சாப்பாடு வாங்குவாங்க. அப்போதைக்கு வீட்டு சாப்பாடு கிடைக்குமான்ங்கிறவங்களுக்கு நம்ம கொண்டு கொடுக்குறப்ப நம்மளுக்கும் சந்தோஷமாக இருக்கும், அவங்க வீடு சாப்பாடு கிடைக்குதுன்னு அவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். நான் நாளைக்கு முடிஞ்ச அளவுக்கு ஆடி அமாவாசையில் நான் என்னென்ன பண்ணேங்கிறது முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.